வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அருமையான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கும்பகோணத்தில் டவுன் லிமிட்டில் உள்ள இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நால் ரோடு பக்கத்தில் வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. மெயின் ரோட் பேஸில் இருக்குங்க. அருமையான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. ஸ்டெப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் ஸ்டெப் நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டு என்ட்ரன்ஸ் இது. அங்கே கார் பார்க்கிங்கும் உண்டு. ஆனால் கார் பார்க்கிங் அவுட் சைடு தான். ஸ்டெப்பு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. ஸ்டெப்பு ரொம்ப கம்மியாகவும் இருக்குங்க. வீடு ரொம்ப அருமையான வீடு, வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு. மெயின் டோரு பாருங்கள், டீக்வுட்டில் பண்ணியிருக்காங்க. Full and full main door டீக்வுட்டில் பண்ணியிருக்காங்க. 10,000 ரூபா வாடகையும் 50,000 ரூபா அட்வான்ஸு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, வட்டி பிள்ளையார் கோயில் தெரு. இதாங்க ஹால். நல்லா மாசாக பெரிய ஹாலுங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹால் ஏரியா நல்லா வென்டிலேஷனாகவும் இருக்குது. ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் விண்டோ இருக்குது, அந்த பக்கம் விண்டோ இருக்குது. டே டயத்தில் நல்லா லைட்டிங், டியூப் லைட்டே போடலை. டே டயத்தில் நல்லா லைட்டிங்காக இருக்குது. இந்த கார்னர்லேருந்து ஹால் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஹால்லே வந்து கப்போர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் கப்போர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் லோ ரூஃப் அந்த இருக்குங்க, குடோன் பர்பஸு. ஹாலில் ஒரு டோர் ஒன்று வந்துடுது. டோரை திறந்தோம்னா பாத்ரூம் தனியாகவும் லெட்டின் தனியாக ஒரு பேசேஜாகவே விட்ருக்காங்க உங்களுக்கு. அதாவது நேராக உள்ளே போனோடனே லாஸ்ட்டு வந்து இந்தியன் டாய்லெட்டு, வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இங்கே வந்துடுது உள்ளே, இதுக்குள்ளேயே. இதில் வந்து உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம், பாத்திங் ரூமு. இது வந்து ஹாலில் ஒரு டோர் கொடுத்து பக்கத்துலேயே இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்மெல் வர்றதுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. நல்லா வென்டிலேஷனாக இருக்குது. இந்த பக்கம்லாம் விண்டோ வந்துடுறதுனால உங்களுக்கு நல்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா பால்கேனியோட சூப்பராக இருக்குங்க. பால்கேனி திறந்து பார்ப்போம். அந்த கிச்சனில் நிறைய ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது UPS point also available, AC point also available. வீடு சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு ஆஃபீஸ் ஜாப்பு, மெயினான கேட்டகரி ஆளுங்க, ஒர்க் பண்ணுற கேட்டகரி ஆளுங்க, ட்ரான்ஸ்ஃபரில் வரவங்க, சிஇபி கஸ்டமர் இருந்தாலும் வீடு அற்புதமாக இருக்குது. அவங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். இங்கே பாருங்கள், பால்கனி எல்லா இடத்துலையும் மெட்டல் கிரேட்டு தான் போட்டிருக்காங்க. பால்கனி நிறைய ஸ்பேசியஸாக இருக்குது. அதுலேயே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஈவினிங் டைம்னால் சேர் போட்டு உட்காந்தோம்னா அமோகமாக காற்று வரும். பக்கத்தில் ஃபுல்லாக மரம், ஃபுல்லாக வீடு.
உங்களுக்கு. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். அடுத்தது கிச்சனை பார்த்தாச்சு. அடுத்தது வந்து கும்பகோணத்தில் கிடைக்காத ஒரு விஷயம் வீட்டுனா பூஜை ரூம். ஒரு சில வீட்டில் மட்டும்தான் இருக்கும். இந்த வீட்டில் பூஜை ரூம் உண்டுங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அதுவும் இல்லாமல் சன்லைட்டோட பூஜை ரூமில் வந்து நல்ல சன்லைட்டிங்கோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சனோட வந்துடுதுங்க. கிச்சனுக்கு தனி விண்டோ வந்துடுது, டோர் வந்துடுது, மெயின் டோரு. கிச்சனை பார்த்தாச்சு. அடுத்தது ஒரு பெட்ரூம். இது வந்து டபுள் காட் பெட்ரூமுங்க. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ரொம்ப பெரிய ஸ்பேஸ் இல்லை. டபுள் காட் பெட்ரூம் போட்டுக்கு பயன்படுத்திக்கலாம், நல்லாயிருக்கும். ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலேயும் வந்து உங்களுக்கு ஸ்லாப்லாம் இருக்குங்க. AC point also available. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு, பாத்ரூம் அற்புதமாக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸ்லாம் பண்ணி, அதாவது பார்த்த வீட்டிலே இந்த பாத்ரூம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. பக்காவாக பண்ணியிருக்காங்க பாத்ரூம். ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும்னு கேட்டாங்கன்னா நம்மளோட வீடியோ லிங்க்கை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாடகை வீடெலாம் 4 நாளில் முடிஞ்சு போயிடும். இது தாங்க சிங்கிள் காட் பெட்ரூம். இது ஒன்று தாங்க ட்ராபேக்கு இந்த வீட்டில். இதை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறவங்க இருந்தாங்கன்னா சூப்பராக அமோகமான ஒரு வீடுங்க இது. அதாவது ஏன்னா இந்த பெட்ரூம் மட்டும் ஒரு ஸ்டெப்பு இறங்கி வருது, சிங்கிள் காட் பெட்ரூமு. இல்லை ஒரு ஸ்மால் ஃபேமிலி, ஆஃபீஸ் ஃபேமிலியாக இருந்தாங்க, ஒரு 2 பேரும் ஒரு பெட்ரூம் இருந்தால் போதும். இது வந்து ஸ்டோரேஜ் பர்பஸாக கூட பண்ணிக்கலாம். இல்லை கெஸ்ட்டு வந்து தங்குறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பெட்ரூமு. அடுத்தது மாடியை பார்த்துருவோம். மெயின் வந்து மாடி பார்க்கணும். எல்லா வீட்லேயும் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோர் போனால் மொட்டை மாடி பார்க்குறது நல்லது. எந்த அளவுக்கு நீட்னஸாக வச்சுருக்காங்கங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று துணி காய போடுறது கொள்வது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் வந்து இப்போ துணியை அலசிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னா துணி காய போடணுன்னா மாடி ரொம்ப முக்கியம். பரவாயில்ல, ஃப்ளோர் டைல்ஸ்லாம் போட்டுன்னு பக்காவாக இருக்குது. மாடி ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக ஓப்பன் டெரஸ் தான், பக்கா நீட்டாக இருக்குங்க. இதோட என்ன வேணும் உங்களுக்கு? ஆமாம், அதனால் ஈவினிங் டைமில் சேரை போட்டு உட்காரலாம் மாட்டுக்கு, அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஸு. உங்களுக்கு வந்து இந்த பக்கமும் பால்கனி வந்துடுது.
ஃபுல்லும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. துணி காய போட்டுக்கலாம், வத்த காய போட்டுக்கலாம். சுற்றிலும் வீடு இருக்குது. நல்ல மெயினான ஏரியாவில் இருக்குது. வீடை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே வந்து நேரில் பார்த்து டோக்கன் அட்வான்ஸ் போட்டுருங்க. நீங்கள் பார்த்து லேட்டாக்க லேட்டாக்க வீடெல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். கும்பகோணத்தில் வீடு கிடைக்கிறது மிக மிக கடினம், அதை மனசில் வச்சுக்கோங்க. அதனால் நண்பர்கள் யாரும் உங்களுக்கு வீடு வேணும்னு கேட்டால் நம்மளோட வீடியோ லிங்கை கண்டிப்பாக எல்லாருக்கும் அனுப்புங்க. நம்ம சேனலை பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel. அது this very like. Ah ah.
ah Ah.